திருச்சியினுடைய தற்போதைய எம்பியும் மதிமுகனுடைய முதன்மை செயலாளருமான துரை வைகோ இது குறித்து கருத்து தெரிவித்திருக்கார். அதை பார்க்கலாம்.
ஆ போடுங்க.
சார் வணக்கம். திருச்சியை வந்து தலைநகரா மாத்தணுங்கிற ஒரு கோரிக்கை நீண்ட காலமாக இருக்கு. திருச்சியினுடைய மக்களவை உறுப்பினரா நீங்க என்ன சொல்றீங்க?
திருச்சியோட மக்களை உறுப்பினர் மட்டுமல்ல, ஒரு ஒரு பொதுமக்களுடைய பார்வையில பார்க்கும்போது திருச்சியை வந்து ரெண்டாவது தலைநகரமா மாத்துறது ஒரு நல்ல விஷயம் தான் நான் பாக்குறேன். நான் இது நே இன்னைக்கு இல்ல, நேற்று இல்ல, நேற்று இல்ல, கிட்டத்தட்ட பல வருஷங்களா பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா பொன்மனச்செம்மல் ஐயா எம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த யோசனையை அவர் முன் வச்சிருந்தார் முன் வச்சாரு. முக்கியமான என்ன விஷயம்னா, தமிழ்நாட்டுடைய மக்கள் பொறுத்த வரைக்கும் அணுகிறதுக்கு வந்து திருச்சி வந்து ரொம்ப சுலபமா இருக்கும். ஏன்னா வந்து அது மத்திய பகுதியில இருக்கு. உங்களுக்கு தென் மாவட்டங்களா இருக்கட்டும், வட மாவட்டங்களா இருக்கட்டும், கிழக்கு மேற்கு மாவட்டங்களா இருக்கட்டும், எல்லா மாவட்டங்களுக்கும் ஜனங்க வந்து வந்துட்டு போறதுக்கு வந்து அன்னைக்கு திருச்சினா அவங்க வந்துட்டு அன்னைக்கு அன்னைக்கே அவங்க திரும்பிடலாம். ஸோ அது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது பொறுத்த வரைக்கும் இன்னொன்று என்னன்னா, சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள், போக்குவரத்து நெரிசல், ஜனத்தொகை பெருக்கம், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. இப்ப திருச்சியை நீங்க ரெண்டாவது தலைநகரம் கொண்டு வரும்போது முக்கிய அலுவலகங்கள்லாம் திருச்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி என்னன்னா, சென்னை வந்து டீகன்ஜஸ்ட் ஆகிறதுக்கு, இந்த போக்குவரத்து நெரிசல், பல்வேறு பிரச்சனைகள் அங்க குறையறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாகவும் அது இருக்கும். நான் நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் இல்ல, ஒரு தமிழ்நாட்டு ஒரு பிரஜையா நான் சொல்றேன். நான் திருச்சியை ரெண்டாவது தலைவர் தலைநகரம் மாத்துறது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பாக்குறேன்.
நன்றி சார், நன்றி.